ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Asmi with Arshi. நம்ம சேனலில் இது வரைக்கும் ஃப்ராக் டிசைன்ஸு, ப்ளவுஸ் டிசைன்ஸுன்னு, என்டர்டெயின்மெண்ட் வ்ளாக்ஸ்னு நிறைய போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வரிசையில் இந்த வாரமாக நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்த ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு பட்டு பாவாடை சட்டை வந்து ஒரு நைன்த் படிக்கிற பொண்ணுக்கு நம்ம மேக் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின vlog தான் இது. இந்த பட்டு பாவாடை சட்டை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பொண்ணு தான் பாருங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன்னு. ஆக்சுவலி இது வந்து அளவு ட்ரெஸ் எதுவுமே இல்லாமல் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தது. பாவாடை கிளாத் இந்த மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து கொஞ்சம் நீட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது மாதிரி ரெண்டு செட் கட் பண்ணி எடுத்து வச்சதை வச்சு நெக் பேட்டர்ன் ரெடி பண்ணிக்கிட்டேன். கேன்வாஸ் போட்டு அயன் பண்ணி திருப்பிட்டேன். ஸ்லீவுக்கு வந்து குட்டி குட்டியாக சுருக்கம் வைக்கிறதுக்காக அந்த பாவாடை பீஸ்லேயே கொஞ்சம் வெட்டி வச்சுருந்ததை வச்சு நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டே சுருக்கமெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து லைனிங் அட்டாச் பண்ணி திருப்பிட்டேன். ஸோ ரொம்ப ஈஸியாக ஒர்க் முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து ப்ளவுஸுக்காக பாருங்கள், லைனிங் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக ஃப்ர ஃப்ரண்ட் பார்ட்டை விட பேக் பார்ட்டுக்கு வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அதிகமாக வச்சு கட் பண்ணிக்கிட்டேன் நெக் சைடு மட்டும். அப்புறம் வந்து இந்த நெக் பேட்டர்ன் ரெடி பண்ணினதை அந்த லைனிங்கும் மெயின் பீஸும் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த நெக் பேட்டர்னை திருப்பி வச்சுட்டு அடித்து திருப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், கேன்வாஸில் வச்சுட்டு அயன் பண்ணி வச்சு ரெடி பண்ணதுனால ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வீட்லேயே நம்மளால் சிம்பிளாக ரெடி பண்ண முடியும். அயன் பண்ணி பண்ணிங்கன்னா கடையில் பண்ணி கொடுத்த அளவுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நான் வந்து கண்டிப்பாக ஸ்டிச்சிங் கிளாஸ் போகாமல் ஸ்டிச் பண்ணி பழகினேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த ஒர்க்கெலாம் நம்ம ஈஸியாக பார்த்து முடிக்க முடியும். டெய்லி ஒரு இரநூறுவாயிலிருந்து குறைந்தபட்சம் இரநூறுவாயிலிருந்து ஐநூறுரூபா அறநூறுவா வரைக்கும் சாதாரணமாக ஏர்ன் பண்ணலாம். இது பாருங்கள், பட்டு பாவாடை சட்டை நான் ரெடி பண்ணிட்டேன். பப் ஸ்லீவ் வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டில் வந்து அந்த பாவாடை பீஸை போட்டு எவ்வளோ நீட்டாக ஒரு நெக் ரெடி பண்ணியிருக்கிறேன்னு பாருங்கள். டாட் பிடிச்சிருக்கேன். கீழே வந்து சின்னதாக பட்டுக்கரை இருந்துச்சு வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக பிள்ளைங்க இப்படி தான் கேட்குறாங்க, ஹிப்லேருந்து ஒரு ரெண்டு குஞ்சம் தொங்குற மாதிரி அழகாக வச்சு கொடுங்கன்னு. அப்படி வச்சுட்டு அதிலிருந்து பெல்லு தொங்க விட்டுருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறக்கு. ஆக்சுவலி இது போட்டால் அந்த பொண்ணு எப்படி இருப்பாங்கன்னு தெரியல, கரெக்ட் சைஸாக இருக்குமான்னு தெரியலன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். நான் வந்து தைக்கும் போதே என் மேலே வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். சைடு ஓப்பன் பாருங்க, ஒரு ஃபோர் இன்ச்சுக்கு இருக்க மாதிரி வச்சுட்டேன். மெயினாக இதை பற்றி சொல்லி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இது வந்து லேஸு ஒரு மீட்ரு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த லேஸுன்னு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு அதில் வந்து ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சா கூட இந்த இடத்துல அழகாக இருக்கும்னு தோணுச்சு. ஸோ நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் இது மாதிரி நீங்கள் ஷாப்பிங்க்கு போகும்போதே ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா அதில் இருக்க சின்ன சின்ன விஷயங்களும் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அப்புறமா இது அவங்க அம்மா வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸு ஒரு நார்மல் ப்ளவுஸும் கொடுத்துருந்தாங்க. உடனே கிடைக்குமான்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து ஒரே நாளையில் ஸ்டிச் பண்ணினது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டு வேலையில் முடிச்சுட்டு குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நம்மளால் இப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். தயவுசெய்து தைக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க கண்டிப்பாக தைச்சு பழகிடலாம், நம்மளால் முடியும்னு பண்ணிடுங்க. இது பாருங்கள், நெக்கு பைப்பிங் வந்து ரெடிமேட் பைப்பிங்கே விற்கிது. அதை வச்சு அடிச்சு திருப்பியிருக்கேன், இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதுக்கப்புறம் ஒரு நார்மல் ப்ளவுஸ் ஒன்று தைச்சி கொடுங்க அப்படின்னாங்க, சாதா ப்ளவுஸு, அதுவும் பண்ணியாச்சு. இது பாருங்கள், ஓவர்லாக்லாம் போட்டு ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்கேன். வீட்டில் தைக்கிறோம் அப்படின்னு யாரும் சொல்லிட முடியாத அளவுக்கு நம்ம அப்படி தைச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நானாக சொல்கிறேன் வீட்டில் தைச்சேன்னு. ஆனால் இது வந்து கடையில் தைச்சாலும் அந்த ப்ளவுஸோடு ஈவன் பண்ணி பார்த்தீங்கன்னா சேம் அதே தான் இருக்கும். நான் வந்து ரொம்ப ஆடம்பரம் பண்ணிக்க வேணாம்னு வீட்டிலே தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னை போல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் வீட்டு வேலையை முடிச்சுட்டு இந்த அளவுக்கு தைச்சி ஒரு நாளைக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே நம்மளால் கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வந்தீங்கன்னா நிறையா டிசைன் ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்டிச்சிங் வீடியோஸும் பார்க்கலாம், என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸும் பார்க்கலாம், வ்ளாக்ஸும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்களும் என்ன போலவே வீட்டிலிருந்தே மணி ஏர்ன் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ஜேர்னியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஸ்டிச்சிங் கட்டிங் வீடியோஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் உங்கள் ஏரியா பீப்புளும் வியந்து பார்க்குற அளவுக்கு நீங்கள் உயர்ந்து வர என்னுடைய வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.